அங்களுக்கு இருந்தாங்க ஐயா. எங்க வாசலுக்கு வந்து செல் விழுந்து எந்த புள்ள சரி உரியனுக்கு கால் இல்லை கை இல்லை. ஆம்பளை பிள்ளை பன்னெண்டு வயசு பிள்ளைய கொண்டு வந்தேன். கொண்டு வந்ததுல மருந்து கட்டி என்ன மாற்றி ஒரு பிள்ளைக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, சின்ன கை குழந்தை. அந்த குழந்தை இழந்து தவிக்க தூக்கணும் வந்தேன். நான் இதுல ஒரு அண்ணன் வேண்டி டாக்டர்கிட்ட காட்டுறேன்னு கொண்டு போனவர் காண இல்லை. அந்த அந்த பிள்ளைய காண இல்லை, இந்த பிள்ளைய காண இல்லை. நானும் இந்த பிள்ளைகளை நினைச்சு போனா.
நீங்கள் எங்கே இந்த இடம் இருந்த நீங்கள்?
நாங்கள் அவங்க எங்களோட முழங்காவல் மாத்தளையில வந்திருந்தாங்க கிராஞ்சி.
ஆமி ஆமி எதை முன்னுக்கு வந்ததா?
நாங்க காண இல்லை. ஐயோ, இந்த புள்ள செத்து போச்சுது.
என்ன பேர் அவருக்கு?
தனுசா சீனா தனுசா கிராஞ்சி. ஐயோ.
இங்கே வந்து ரெண்டு நாளால அதில் கிடத்தி விட்டேன் நான். அதில் ஓ ஆஸ்பத்திரிக்கு வந்த முடியும் இதில் எங்களை கிடத்தி விட்டேன்னா அப்போ கிடந்து நித்திரை கொண்டு உறங்கி கொண்டு போக அடிச்சாலும் கேட்கல, முழங்கினதும் கேட்கல.
இந்தியன் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன்னு சொல்லு.
இப்போ என்ன அப்படியே கண்ணை முடிச்சு பார்த்தா இட்டுல அப்படியே புகையா கிடந்தது. பார்த்தால் அப்பா நித்திர, அப்பாவுக்கு ஒன்றும் தெரியல. அப்பாவுக்கு ஜீவன் போயிட்டு வந்து பார்த்தேன். அப்பா நான் நல்ல அப்பா அழ வேண்டாம்னு சொல்லிக்கொண்டு அதுல போக அந்த மோட்டு சைக்கிள் அடியில போக அப்பா மயங்கி விழுந்து போனேன்.
பிறந்த ஆக்களை அடையா பார்த்த நீங்களோ?
ஓ நானும் அப்பாவை கையில பிடிச்சி கூட்டு கொண்டு வரல. அப்பா மயங்கி விளையக்குள்ள ஓடி நான் அப்பாவை கொண்டு ஓடக்குள்ள எங்கட கால்களுக்குள்ள எல்லாம் நிறைய பேர் செத்து போய் கிடந்துச்சுனா. அதுல எங்களோட சொந்தக்காரரும் கிடந்துச்சு.